வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை தான் அறிவிப்பாக தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ 2025இல் எக்ஸாம் எல்லாருமே நான் எழுதியிருப்பீங்க. ஸோ இந்த 2025இல் எக்ஸாம் ஆனது ரொம்பவே ரொம்ப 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 டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் தமிழ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. மேக்ஸு ஓரளவுக்கு அப்படின்றது பரவாயில்ல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜிகே ஜென்ரலில் இதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் நிறையவே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸாம் எழுதுறதே ரொம்ப டஃப்பாக, அதாவது குரூப் 2 லெவல் அந்த அளவுக்குலாம் இருந்துச்சு, ஏன் குரூப் 1 லெவலில் கூட இருந்துச்சு அப்படின்ற எல்லாமே வந்து எல்லாரோட ஃபீலிங்ஸும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் ஆஃப் வந்து குறையுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா 100க்கு 100% கட் ஆஃப் குறையும். ஸோ அதே மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி 12,000த்துக்கு மேலே வேக்கன்சிகள் இருக்குது. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இன்னுமே அறிவிக்கலை. இப்போ 4000 வேக்கன்சி ஆவரேஜ் 4000 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் 90% வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து ஒரு 9000 வேக்கன்சி வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதம் மே இந்த இயரில் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணுவாங்க. இப்போ இது வரையும் அறிவிச்சது வந்து பார்த்திங்கன்னா போன இதில் தான் அறிவிச்சிருக்காங்க வேக்கன்சி. பட் ஆனால் இந்த இயருக்கான ரிட்டையர்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அதுக்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கலை. ஏன்னா இந்த டைம் மட்டும் ஒரு 5000 பேர் பக்கம் அந்த ரிட்டைர்மெண்ட்டு போஸ்டிங் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபும் 100% வந்து குறையும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே கவலையே பட தேவையில்ல. இந்த வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு 100% வந்து குறையும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி, அதாவது 170 வருமா, ஏன்னா 175 வருமா, அந்த அளவுக்குலாம் கட் ஆஃப்லாம் வந்து வராது. ஏன்னு கேட்டால் எக்ஸாம் ஈஸியாக இருக்கிற பட்சத்தில் அந்தளவுக்கு வரும். ஸோ எக்ஸாம் ஈஸியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்தளவுக்கு வராது. அப்படின்றதுனால யாரும் பயப்பட தேவையில்ல. மேபி ஒரு 160 அந்த ரேஞ்ச் இருந்தால் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் அந்த எக்ஸாம் இருந்திருக்கு. மெயினான ரீசனு. ஸோ இன்க்ரீஸ் வேகன்சி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எங்கள் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகக்குள்ள மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து குறையும் அப்படின்றதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கணக்கெடுப்பு பணி நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக. நன்றி, வணக்கம், thank you.